Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். எவ்ரி இயர் அந்த இயர் எண்டில் டிசம்பர் மாசம் வேர்ல்டுல யார் மோஸ்ட் பாப்புலர் அப்படிங்கிற அந்த தகவல் வந்துகிட்டே இருக்கும், அந்த லிஸ்ட். ஸோ அதுல வந்து இந்த டாப் ஃபிஃப்டி, அதுல வந்து சவுத் ஏசியாலே யார் டாப் ஃபிஃப்டி, தெற்காசியாவில் மிகவும் பிரபலமான ஐம்பது பேர் யாரு அப்படின்னு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. அந்த லிஸ்ட்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan வந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த லிஸ்ட்டை பொறுத்தவரையே யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் ஒன் பிளேஸ்ல வந்து Hindi actor, Bollywood actor ShahRukhkhan இருக்காரு. அவர் தான் சவுத் ஏசியாலே மோஸ்ட் பாப்புலர் பர்சன் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்காரு. அடுத்து ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆலியா பட். ஆலியா பட் வந்து படத்துல நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அட்வர்டைஸ்மெண்ட் இன்னும் பல்வேறு விஷயங்கள்னால அவங்க பாப்புலர். நம்பர் தேர்டு வந்து பிரியங்கா சோப்ரா, அவங்க தான் மோஸ்ட் பாப்புலர். அதே மாதிரி சிக்ஸ்த் பிளேஸ்ல ரன்பீர் கபூர், எஸ்பெஷலி அது அந்த அனிமல் படம், அந்த படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே அவர் மிகப்பெரிய பிரபலமானாரு. சூப்பர் ஸ்டார் ஆஃப் ஹாலிவுட் அப்படிங்கிற பாலிவுட்ங்கிற பேர் வந்தது ரன்பீர் கபூர். செவன்த் பிளேஸ்ல வந்து ஸ்ரேயா கோஷல். ஸ்ரேயா கோஷல் வந்து இப்ப இருக்கக்கூடிய சிங்கர்ஸ்ல இவங்க தான் அதிக நேஷனல் அவார்டு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபியூச்சர் உள்ளவங்க. நாலு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. சித்ரா வந்து ஆறு வாங்கியிருக்காங்க, ஜேசுதாஸ் எட்டு வாங்கியிருக்காரு. ஸோ இவங்க வந்து the way she is going, இவங்க வந்து எல்லா ரெக்கார்டையும் பீட் பண்ணக்கூடிய யங்கஸ்ட், அதாவது யங்காவும் இருக்காங்க, அதே சமயத்தில் வந்து மோஸ்ட் டேலண்டட் வாய்ஸ் அப்படின்னு சொன்னா அது ஸ்ரேயா கோஷல். அதுக்கப்புறம் எட்டாவது இடத்துல வந்து தமிழ் சினிமாவை சேர்ந்த விஜய் அவர்கள் இருக்காரு. எயித்து பிளேஸ்ல தளபதி விஜய் அவர் வந்து எட்டாவது இடத்துல இருக்காரு. நைன்த் சாரி தேர்டீன்த் பிளேஸ் அதுக்கப்புறம் அரிஜித் சிங். அந்த தேர்டீன்த் பிளேஸ்ல அரிஜித் சிங் ஹிந்தி சிங்கர் அவர் இருக்காரு. நைன்டீன்த் பிளேஸ்ல தீபிகா படுகோன், ஹிந்தி சினிமாவுடைய பாப்புலர் ஹீரோயின், அவங்க வந்து கல்கி டுவெண்ட்டி எயிட் நைன்டி எயிட் ஏடி படத்துலயும் அவங்க நடிக்கிறாங்க. அப்புறம் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ரெண்டு ஆஸ்கார் அவார்டு வாங்கின தமிழகத்தை சேர்ந்த ARRahman இருக்காரு, இருபத்தோராவது இடம். ஸோ அதுல வந்து டுவெண்ட்டி தேர்டு பிளேஸ் பார்த்தோம்னா Ulaganayagan Kamalhaasan on twenty third place most popular in south in South ஏசியால. Twenty fifth பிளேஸ்ல ஜூனியர் என்டிஆர் இருக்காரு. அவருடைய ட்ரிபிள் ஆர் படம் ஆஸ்காருக்கு சென்றது மிக குறிப்பிடத்தகுந்தது. இருபத்தி ஆறாவது இடத்துல மைத்ரேயி ராமகிருஷ்ணன். ஸோ மைத்ரேயி ராமகிருஷ்ணன் வந்து கனடாவை சேர்ந்த ஆக்ட்ரஸ். அவங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இப்போ லேட்டஸ்டா ஒரு சீரியஸ் அவங்க பண்ணி கடந்த ஆண்டும் அவங்க டாப் பிப்டில இருந்தாங்க, இந்த ஆண்டும் இருக்காங்க. ஸோ இந்த பட்டியல்ல தனது எழுபதாவது வயதுல வந்து இந்த இடத்துல, அதாவது டுவெண்ட்டி தேர்டு பிளேஸ்ல இருக்காரு. சவுத் ஏசியால டாப் பிப்டி பாப்புலர் பர்சன்ஸ்ல வந்து டுவெண்ட்டி தேர்டு பிளேஸ்ல இருக்காரு. தமிழ்நாட்டை சேர்ந்த மூணு பேர் தான் அதுல இருக்காங்க. ஒன்னு விஜய், இன்னொன்னு ARRahman, இன்னொன்னு உலகநாயகன் Kamalhaasan. இவங்க மட்டும்தான் இருக்காங்க, வேற யாருமே இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அந்த லிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். உலகநாயகன் Kamalhaasan ஐ பல பேர் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த தமிழ் திரையுலகில் இருக்காங்க. தமிழ் திரையுலக உலகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள பல்வேறு இண்டஸ்ட்ரியில இருக்காங்க.
அது வந்து பல்வேறு இயக்குனர்கள், நடிகர்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து நடிகர் siddarth. இவர் வந்து சமீபத்துல ஒரு விருது வழங்கும் விழால உலகநாயகன் Kamalhaasan ஐ பற்றி ஒரு பேசிய விதம் வந்து அவருக்கு புகழ் மகுடம் சூட்டுவதாக, புகழாரம் சூட்டுவதாக அமைந்திருந்தது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, for every big beginning and it's the and it's the same for the one above. He Kamalhaasan is my guru, irrespective of the distance, be it near or far. All of this is the path he showed, and no matter what we do, he has taken ten times the risk and proved to everyone. So we owe it to him, and he is the godfather of Tamil cinema for me, and we all are walking on the path he is laid out of for us. அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எந்த ஒரு பெரிய காரியமா இருந்தாலும் அவரை தான் நான் நினைச்சுக்கிறேன், என்னுடைய குருநாதர் உலகநாயகன் Kamalhaasan தான். ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு, நம்மெல்லாம் எடுக்கிற மாதிரி பத்து மடங்கு ரிஸ்க் எடுத்திருக்காரு. தமிழ் சினிமாவுடைய காட்ஃபாதர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். அவருக்கு நாமெல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவர் எந்த ஒரு பெரிய விஷயம் பண்ணா கூட ஏன் நான் பக்கத்துல இருந்தாலும் தூரத்துல இருந்தாலும் அவர் தான் எனக்கு வழிகாட்டி, என்னுடைய குருநாதர் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு புகழாரம் சூட்டியுள்ளார் siddarth அவர்கள். இன்னைக்கு வந்து MakkalNeedhiMaiam தலைவர் நம்மவர் Kamalhaasan அவர்கள் Ennore அந்த கிரீக் Ennore முகத்துவாரத்துக்கு போய் பார்த்து அதுல வந்து ஆயில் ஸ்பில், அந்த வந்து எண்ணெய் கசிவு இருக்கிறத பார்வையிட்டு இருக்காரு. அதாவது படகுல போய் அதை பார்வையிட்டு, ஏன்னா அந்த மாதிரி ஆலைகள் வந்து ஆயில இது பண்றது வந்து அந்த மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதுக்கான முறையான எந்த கருவியும் கிடையாது. அதை வந்து பக்கெட்ல தூக்கி போட கொட்ட சொல்றாங்க. கோர்ட் வந்து பதினேழாம் தேதிக்குள்ள பண்ண சொல்லியிருக்கு, அதை பண்ணலங்கிறத நேரடியா போய் அவர் பார்வையிட்டது மிகச்சிறப்பான விஷயம். இது ஏழு வருடத்துக்கு முன்னாடி அவர் போனாரு. ஏழு வருடத்துக்கு போனதை விட இப்ப மோசமா இருக்கு. இதுக்கு வந்து கடுமையான தண்டனை விதித்தாதான் அந்த ஆலையெல்லாம் அந்த எண்ணெயை வந்து அதுல கொட்டி Ennore இதுல கொட்டாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி MakkalNeedhiMaiam சார்பாக பல்வேறு பகுதிகளில் வந்து புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பண்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் காவேரி மருத்துவமனையோட சேர்ந்து மருத்துவ முகாம், மெடிக்கல் கேம்பும் நடத்துறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வாட்டர், அதாவது எப்படி சொல்றது, சாக்கடை தண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வீட்டுக்குள்ள வர்றப்ப நோய் தொற்று அதிகமாகும். ஸோ இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்க நேரத்துல இந்த மாதிரி மெடிக்கல் கேம்ப் அவசியமாகிறது. அதுவும் இப்ப என்னன்னா நேத்திக்கெல்லாம் வந்து இதுல வந்து திரும்ப மீண்டும் கேரளால வந்து கொரோனா தொற்று அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிலையும் நம்பர்ஸ் ஆஃப் இது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது பயப்படுற அளவுக்கு இல்லை, பட் திரும்ப ஒன்ஸ் அகைன் அது வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கவனமா கூட்டமா போற இடங்கள்ல வந்து மாஸ்க் போட்டுட்டு போறது நல்லது. அடிக்கடி கையை கழுவுறது இப்பவே நல்லது, முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா இயர் எண்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒவ்வொரு இயர் எண்டுமே இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வரும். ஒவ்வொரு வருடமுமே டிசம்பர் மாதம் ஏதாவது புயல், வெள்ளம், ஏதாவது இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல வரக்கூடிய அந்த எச்சரிக்கையை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா அது அஹ், தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரி வரும். ஸோ மாஸ்க் போட்டுட்டு எங்கே போனாலும் இனிமே போகிறது வந்து வெளியில் போகிறது நல்லது.
ஆ, இறக்கிட்டேன் இறக்கிட்டேன்.
நான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா உங்களுக்கு?